அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருள் அமுது அருத்திய அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உண்மை போல் தோற்றமளிக்கும் பொய்யானவற்றை தவிர்த்து எல்லா வரங்களும் அளித்த அருளமுதை எனக்கு ஊட்டிய அருட்பெரும் ஜோதி என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருள் அமுது அருத்திய அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி 1557, 1558 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஒரு ஆன்மா பரிபாகம் அடைவதற்கு இருள், மருள், அருள் என்ற மூவித நிலைகள் செலுத்தப்பட வேண்டி உள்ளதாம். ஐம்புலன் அறிவு மட்டும் கொண்டு விளங்கும் ஆன்மாக்கள் இருள் நிலையில் உள்ளவை. கடவுள் நீதியால் தேகபோகங்களை கொண்டு மெய்யறிவு விளங்கா அந்த காரத்தால் அவ்வான்மாக்கள் வாழ்ந்தும் வருகின்றதா. அப்பிறவிகள் யாவையும் கடந்து மனித பிறப்படைந்து மன அறிவு கொண்டு விலங்கு நிலையே மருள் நிலையாக பகரப்படுகின்றது. இம்மனோ பகுத்தறிவு அன்பினால் நிரப்ப பக்குவ படபட அறிவும் ஒளியும் அதிகரிக்கும். இப்பக்குவா மன அறிவில்தான் ஆன்ம உண்மையும் கடவுள் நாணமும் வெளிப்படும். இவ்வான்மா கடவுளினுடைய இயல் உண்மையை பெருந்தன்மையை அருளாம். இதுவே ஆன்மாவுக்கு முடிவான அருள் நிலையாக ஆணை செய்யப்பட்டு உள்ளதாகும்.
ஆதலின் மனிதன் அருள் நிலைக்கும் இருள் நிலைக்கும் இடையில் மருளிலே மயங்கி வாழ்ந்து கொண்டு உள்ளான். இந்நிலை நின்று தெளிவு பெற வேண்டியுள்ளது. இவனுக்கு கடவுள் நீதியால் தேக போகங்கள் உண்டாகின்றன. ஆனால் அறியாமையால் பற்று மிகுதியால் இருளிலும் ஓரளவு பற்றால் ஒளியாலும் சென்று சென்று மயங்கி விழுந்தும் தெளிந்தும் எழுந்தும் முடிவில் வேண்டுதல் வேண்டாமை அற்ற அருள்நிலையில் அமைகின்றான். நம் வள்ளலார் ஆட்கொண்ட அருட்பெரும் ஜோதி மருள் மயக்கையெல்லாம் ஒழித்து விட்டதாம். மாய கண்ம செயல்கள் யாவையும் அருள் ஒளியின் காரியமாக காண்கிறார். மேலும் அவ்வருள் ஒளி இவருக்கு சிறந்த வரம் யாவையும் வழங்கிவிட்டதாம். அதனால் இவருடைய குறைகள் தீர்ந்தன. முடிவாக அருள் அமுதம் ஊட்டப்பெற்று மரணமில்லா பேரின்ப வாழ்வையும் அருளப்பெற்றார் என்று அறிகின்றோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்து அருள் அமுது அருத்திய அருட்பெரும் ஜோதி என்ற இந்த அற்புதமான பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, உண்மை உணர்வை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், உண்மையின் ஆல் நிற்க வேண்டும், உண்மையே நாம் உண்மை நிலையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடலை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். சாமி அவர்கள் சத்திய அறிவிப்புன்னு 4 பாடல் கொடுத்துருக்கிறார். அதில் ரெண்டாவது பாடலில் தனி தலைமை பெரும் பதி என் தந்தை வருகின்ற தருணம் இது, சத்தியம் கான் சகலத்தீர் கேன்மீன், இனித்த நறுங்கனி போன்ற என் உள்ளத்தில் தித்திக்க, இன்னமுதம் அளித்து என்னை ஏழுலகம் போற்ற, மனித்த உடம்பதை அழியா வாய்மை உடம்பாக்கி, மன்னிய சித்தெல்லாம் செய் வல்லபம் கொடுத்தே, கனித்த சிவானந்தம் என்னும் பெரும் போகம்தனிலே கழித்து வைத்திருக்கின்ற காலையும் இங்கிதுவே, கணித்து வைத்திருக்கின்ற காலையும் இங்கிதுவே என்று சத்திய அறிவிப்புன்னு திருவருட்பால வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இரண்டாவது பாடல். ஆகவே இந்த மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்து அருள் அமுது அருத்திய அருட்பெரும் ஜோதினி இந்த அகவலுக்கும் இந்த பாடலுக்கும் சம்பந்தம் உண்டு என்றால் இறைவன் ஏக இறைவன் எங்குமே இருக்கிறான், நீக்கமர நிறைந்திருக்கிறார். அப்படி அந்த இறைவனை நாம் எப்படி காண முடியும்?
மூச்சை கவனி, பேச்சை குறை. நாம் நம்முடைய மூச்சை கவனித்து, உள்மூச்சை கவனித்து கதாகதம் செய்யும் போது புருவமதியிலே அந்த ஆக்கினா என்ற சக்கரம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதற்கு மாறாக நம்முடைய மூலாதாரத்திலே நம்முடைய எண்ணங்கள் போனால் புலனின்ப பதிவாக அமையும். மாங்காய் பால் உண்டு மதிமேல் இருப்பவருக்கு தேங்காய் பால் எதற்கடி குதம்பாய், தேங்காய் பால் எதற்கடி குதம்பாய்ன்னு குதம்பை சித்தர் பாடுறார். வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை எல்லோரும் பெறலாம் என்கிற செய்தியைத்தான் இந்த தனி பதி பெரும்பதி என் தந்தை வருகின்ற தருணம் இது சத்தியம் கான்னு டிக்ளேர் பண்றார். உண்மை இது, சத்தியம் இது. நான் என்னுடைய அவர் வந்தார்னா என் உடம்பு எப்படி ஆகுதான், அந்த இனித்த நறுங்கனி போன்ற என் உள்ளம் தித்திக்கிதான். அப்போ அவர் பாடக்கூடிய அந்த அற்புதமான நிலை என்ன ஏழு உலகத்தையும் போற்ற வைக்குதான். அப்போ செய்ய வல்லபம் கொடுத்து எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய சித்தெல்லாம் செய்யக்கூடிய வல்லபம் கொடுத்து கணித்த சிவானந்த பெரும் போகம் தனிலே கழித்திட வைத்திருக்கின்ற காலையும் இங்கிதுவேன்னு டிக்ளேர் பண்றாரு சாமி வள்ளல் பெருமான் அவர்கள். ஆகவே அவருடைய அந்த நிலையை உணர்ந்து கொண்டு பொய்யான தோற்றங்கள் எல்லாம் உண்மைன்னு நம்பி ஏமாந்து போகிறோம். அடியேனும் 4 ஆண்டு காலம் ஒரு தூய ஆத்மா இல்லாமல் புறா ஆத்மா கிட்ட பொய்யும் புரட்டும் பகட்டும் எல்லாம் நிறைந்த ஜீவனோடு அண்ணன் தம்பி மேலே பழகக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார். நான் செய்த புண்ணியமோ என் தாய் தந்தை செய்த புண்ணியமோ அந்த தொடர்பை துண்டித்து விட்டது இரையாற்றல். எப்படி அந்த பொய்யின்னு தெரியுது, பொய்யை வச்சு எப்படி உண்மையை காட்ட முடியும்? ப்ரொஜெக்ட் பண்ண முடியாதுங்க. அது அவர் அறியாமையில் இருக்கிறாருன்றதுக்காக நானும் அறியாமையில் இருக்க முடியுமா? 2 மணி நேரம், 3 மணி நேரம், 5 மணி நேரம் என்னை காக்க வைத்து அவர் செய்த அந்த புற செயல்களை எல்லாம் நான் அனுபவித்ததின் காரணமாக தான் வள்ளல் பெருமான் கிட்ட வந்திருக்கிறேன். அதனை அனுமாவிக்க போனானா புற இன்பத்திலே அங்கேயே பொய்யை பேசிக்கிட்டு உண்மைன்னு கொட்டுக்கிட்டு சாதாரண மனிதர்களாய் போயிருப்பேன். ஆனால் அந்த அந்த புற இன்பவாதியில் பொய் இன்பவாதி, பொய் வாயை திறந்தா பொய். இன்னைக்கு நிறைய மனிதர்கள் என்ன பண்ணுறான், வாயை திறந்தா பொய்யை கொட்டிக்கிட்டே இருக்கிறான். பொய்யை பேசி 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 புகழடைய பார்க்கிறான். முடியாதுங்க. பொய்யை பேசி ஒருவன் புகழடையலாம் என்றால் வரலாறு மன்னிக்காது, இயற்கையும் மன்னிக்காது. இந்த பூமியிலே வாழக்கூடிய சுத்த ஞானிகள், மகான்கள், யோகிகள்லாம் மன்னிக்க மாட்டாங்க, வளரவே விட மாட்டாங்க. உண்மையை பேசி மெய்யை பேசி அகத்தை பேசி வருவனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிட்டும் என்பதை உண்மை என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற இன்று வருமோ அறியேன் என் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளிய வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று சொல்லி நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.